பார்த்து கொண்டிருப்பது Thanthi Paarvai செய்திகள்.
ராமநாதபுரம் மாவட்டம் சிக்கல் அருகே களநீர் மங்கலம் ஊராட்சியில் நடைபெற்ற கடலாடி வட்டார தேவேந்திர குல சங்கத்தின் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் ராமநாதபுரம் திமுக மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான காதர் பாக்ஷா முத்துராமலிங்கம் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினர். இந்நிகழ்வில் ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி, பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் முருகேசன் மற்றும் கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக செயலாளர்கள், மக்கள் பிரதிநிதிகள், பண்பாட்டு கழக பெருமக்கள் கலந்து கொண்டனர்.
முதல் அடிக்கலை நாட்டுகிறார். அதற்கு அடுத்தபடியாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளர் நாட்டுகிறார். அதற்கு அடுத்தபடியாக பரமக்குடி எம்எல்ஏ அண்ணன் பாசத்துக்குரிய முருகேசன் அவர்கள் அடிக்கலை எடுத்து நாட்டுகிறார். கைதட்டு, கைதட்டு, கொலை தாய்மார்கள் கொஞ்சம் கொலை கொடுங்கம்மா. வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். மரியாதைக்குரிய நான்காவதுகளாக அண்ணன் மாவீரன் வேலுசாமி அவர்கள் அடிக்கலை எடுத்து நாட்டுவார். காங்கிரஸ் உதவும் கரங்கள் நீங்கள் கொண்டு வந்து உட்கார்ந்து.